உங்க பேர் என்ன? நீங்க எங்க இருந்து வரீங்க?
என் பேர் அருண், நான் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கேன்.
வீட்டுக்கு கொடுங்க. உங்க பேரு?
என் பேர் வினோத், நான் கேரளாவிலிருந்து வரேன்.
உங்க பேரு?
என் பேரு கௌசிக், நம்ம தமிழ்நாட்டுல இருந்து வரேன்.
நீங்க சவுதிக்கு வந்து எவ்வளவு நாள் ஆகுது? என்ன வேலைக்காக வந்திருக்கீங்க?
நான் சவுதிக்கு வந்து 3 மாதம் ஆச்சு. நான் இங்கே வந்தது எக்ஸலேட்டர் ஃபீல்டு. எக்ஸலேட்டர்.
உங்களுக்கு அந்த வேலை தான் சொன்னாங்களா இல்ல வேற வேலை?
இல்லை, எனக்கு அந்த வேலை தான் சொன்னாங்க.
எந்த வேலை சொன்னாங்களோ அந்த வேலைக்கு தான் வந்திருக்கீங்க.
நான் எந்த வேலைக்கு வந்திருக்கோமோ அந்த வேலைக்கு தான்.
இது எப்படி வந்தீங்க? ஏஜென்ட் மூலியமா வந்தீங்களா இல்ல கம்பெனி இன்டர்வியூ?
இல்லை, ஏஜென்ட் மூலியமாக.
இன்டர்வியூ மூலியமா வந்திருக்கீங்க. நீங்க எந்த வேலைக்கு வந்திருக்கீங்க?
நான் லிஃப்ட் ஒர்க்குக்காக வந்திருக்கு. கொஞ்சம் மலையாளம் மிக்ஸ் பண்ணி வரும், அது பிரச்சனை இல்லைங்க.
அது ஒன்றும் குழப்பம் இல்லை.
நான் லிஃப்ட் ஒர்க்கு தான் வந்திருக்கு. அவங்க பேசுனதும் லிஃப்ட் ஒர்க்கு தான். அப்புறம் எஸ்கலேட்டர் ஒர்க்கும் கொஞ்சம் தெரியும், அதனால அதுவும் கொஞ்சம் போய் பார்க்கும். எல்லாருமே நம்ம ஒன்றா தான் இருக்கோம், அங்கங்கே ஹெல்ப் பண்ணிட்டு.
இப்போ நீங்க 3 பேருமே வந்து ஒரே வேலைக்கு தான் வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
நீங்க சவுதிக்கு வந்து எத்தனை நாள் ஆகுது? நீங்க சவுதிக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க இந்த நாடை பத்தி? வந்ததுக்கு அப்புறம் இந்த நாடு எப்படி இருக்கு?
நான் சவுதிக்கு வந்து 3 மாதம் ஆச்சு. நான் எல்லாம் எல்லாரும் மாதிரி தான், பொதுவான எதிர்பார்ப்பு தான். ஃபாரின் அப்படின்னாலே நல்லா இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம், பெரிய லெவலில் சம்பாதிச்சு வீட்டுக்கு கொடுக்கலாம், இங்கே கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம், ஃபாரின் நல்லா சுற்றி பார்க்கலாம் அப்படின்ற எதிர்பார்ப்புல தான் வந்தோம். கடைசியில் வந்து இது பண்ணியாச்சுன்னா டோட்டலாகவே டிஃப்ரெண்ட் ஆகும். சுற்றி பார்க்கறதுக்குலாம் இங்கே டைமே இருக்காது. நம்ம வேலைக்கான டைம் மட்டும் தான் இருக்கும். வேலைக்கு பார்ப்போம், காலையில் எந்திரிப்போம், வேலைக்கு போவோம், ரிட்டர்ன் வருவோம், தூங்குவோம், அவ்வளோதான். மறுபடியும் எந்திரிச்சு மறுபடியும் அப்படி தான் போவோம். வெளிநாட்டு வாழ்க்கை அப்படின்றது இந்த வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த ஃப்ரீ டைம். மற்ற நாள் எதுலேயுமே வந்துட்டு எதையுமே நம்ம ஃப்ரீ பண்ணியெல்லாம் பார்த்துக்க முடியாது.
நீங்க வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? என்ன எதிர்பார்ப்புல வந்தீங்க? இப்ப வந்த பிறகு சவுதி அரேபியா எப்படி இருக்கு?
எதிர்பார்க்குன்னு சொல்லி நான் அந்த மாதிரி வரல.
இல்ல நீங்க ஊர்ல இருக்கும்போது நம்ம ஃபாரின் போறோம், அப்ப இந்த நாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கும் இல்லையா?
எதிர்பார்ப்புனா இங்க ஹீட்டு அந்த மாதிரி தான் நினைச்சு வந்தது. ஆனா இப்ப இந்த டைம்ல வந்து ஃபுல் குளிர். ஆனா கேரளாவை மேட்ச் பண்ணும்போது பரவாயில்ல, எங்களுக்கு ஒத்துக்குது, பரவாயில்ல.
உங்களுக்கு ஒத்துக்குது.
இது மந்த் இந்த மந்த் முடிஞ்சிருச்சுன்னா நெக்ஸ்ட் மந்த் வந்து கொஞ்சம் குளிர் ஜாஸ்தியாகும்னு சொல்லியிருக்காங்க. தெரியாது, அது அந்த டைம்ல தான் பார்க்கணும். என்ன வேற வந்து எல்லாருமே இப்ப நாங்க இருக்கிற இடம் வந்து ஃபுல்லா தமிழ் பீப்புள், மலையாளம் எல்லாருமே இருக்காங்க. அதனால வந்து இந்த கம்யூனிகேஷன் பரவாயில்ல. அதுக்கு இப்ப வேற பெருசான்னு சொல்லணும்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆனா தான் கொஞ்சம் சொல்ல முடியும். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 3 மாசம் தான் ஆயிருக்கு.
ம்.
அதனால வந்து ஒண்ணுமே யாரை பத்தியும் இல்லை, ஊரை வந்து சுத்தி பார்க்கல, ஒண்ணுமே தெரியல. அதாவது வேலை, வேலைக்கு ரூமு, இதான் இப்போ கண்டினியூவா ஓடிட்டே இருக்கு. அதனால வந்து ஒண்ணுமே இப்போ ஒண்ணுமே சொல்ல முடியாது. கொஞ்ச நாள் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன்.
நான் வந்து 3 மாதம் ஆச்சு. இது வந்து வெளிநாட்டு வாழ்க்கைண்டா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நினைச்சு வந்தோம். ஊரில் வந்து கிளைமேட்டு வேறு மாதிரி இருக்கு, இங்கே வந்து வேறு மாதிரி இருக்கு. ஆனால் எல்லாம் ஒன்றா தான் இருக்கும், ஜாலியாக தான் இருக்கு. எல்லாமே ஃபேமிலி மொத்தமாக தான் இருக்கும்.
இல்ல, வெளிநாட்டுல இருந்து வரும்போது, ஊர்ல இருந்து வரும்போது வெளிநாட்டுக்கு போறோம், 2 வருஷத்துல செட்டில் ஆகிறோம் அப்படின்னு நினைச்சு வந்திருப்பீங்க இல்லையா?
எல்லாமே
ஆனா வந்து பார்த்தோன்னே உங்களுக்கு 2 வருஷத்துல செட்டில் ஆயிடலாம்னு தோணுதா?
இல்லை, அப்படிலாம் தோணல.
அது இல்லைண்ணா, அது சத்தியமா அது மட்டும் நடக்காது.
இல்ல, அதாவது எல்லாமே எதிர்பார்த்து செய்யற ஒரு தப்பு இதுதான்.
ஏன்னா
அதாவது நம்ம ஃபாரின் போறோம், செட்டில் ஆயிடுவோம் அப்படின்னு நினைச்சு எதிர்பார்க்கிற தப்பு இதுதான். ஆனா நம்மளோட பொருளாதாரம் வந்துட்டு நம்மளோட ஊர் நாட்டு காசுக்கு தான் கணக்கு பண்ணுவோம். அங்க வந்துட்டு என்ன இருக்கு, இங்க வந்துட்டு என்ன இருக்கு, நம்ம இங்க போயிட்டோம்னா 1 லட்சம் வாங்கலாம் அப்படின்ட்டு. ஆனா இந்த நாட்டுக்கான பொருளாதாரத்துக்கு நம்ம வாங்குற சம்பளம் இங்க கரெக்டா இருக்கும். இப்போ ஒரு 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 சப்புக்கு ஒரு 1000 ரூபா அவங்க சொல்றாங்க அப்படின்னாச்சுன்னா 1000 ரூபாய் நம்ம நம்ம நாட்டு காசு கணக்கு பண்ணுவோம். நம்ம நாட்டு காசு கணக்கு பண்ணோம்னா அது கூட வரும், காசு கூட வரும். ஆனா இங்க இருக்கிற நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்குறோம், நார்மலா ஒரு இது வாங்குறோம் அப்படின்னாலே அதுல 15 ரியால், 100 ரூபா, அது சாதாரணமா. அது இந்த நாட்டுக்கு வந்துட்டு அந்த 100 ரூபான்ற சாதாரணமா. நம்ம நாட்டு காசு கணக்கு பண்ணி பார்த்தோம்னா அது ரொம்ப கூட போகும். அந்த மாதிரி செலவு பண்ணி நம்ம வீட்டுக்கு பைசா அனுப்புறதும் நம்ம ஊர்ல இருந்து சம்பாதிச்சது பண்றது ஒரே லெவல்ல தான் இருக்கும். காசு ஒரே லெவல்ல தான் இருக்கும். பெருசாலாம் கூட வேண்டாம், ஒரு 10,000 ரூபா சேர்த்து வேணா சம்பாதிக்கலாம். நம்ம நம்ம நாட்டுக்கும் இங்கேக்கும் 10,000 ரூபா வேணா சேர்த்து சம்பாதிக்கலாமே தவிர கூட தான் வந்து நம்ம எதுவுமே மிச்சம் பண்ணி அந்த அளவுக்குலாம் செட்டில் ஆயிட முடியாது. அதுவும் இந்த 2 வருஷத்துல வந்து 2 வருஷத்துல உடனே செட்டில் ஆகுறது அப்படின்றதுலாம் நடக்கிறதுக்கான சான்ஸே கிடையாது.
இதுக்கு வந்து 3 மாசம் ஆகுது இல்லையா? அப்போ இந்தியா டைமுக்கும் சவுதி அரேபியா டைமுக்குமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. அது எப்படி மேனேஜ் ஆகுது உங்களுக்கு? வந்தோன்னே ஊர்ல நீங்க காலையில ஒரு 6 மணிக்கு எந்திரிப்பீங்க, அதே மாதிரி இங்க 6 மணிக்குங்கும் போது இந்தியா டைமுக்கு வேற மாதிரி இருக்கும். அப்போ இங்க எப்படி எந்திரிக்கிறீங்க, எப்படி உங்களை மேனேஜ் பண்ணுங்க அந்த டைமிங்க?
ஃபாரின் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அங்க ஒரு சவால் இருக்கு. ஒரு வெளியே போறோம், நம்ம விட்டு நம்ம குடும்பத்தை விட்டு வெளியே போறோம், தனியா போறோம் அப்படின்னாச்சுனாலே ஒரு சவால் இருக்கும். அதுல மெயின் சவாலே இந்த டைமிங்கை சமாளிக்கக்கூடிய சவால் தான். இங்க வந்து அந்த நம்ம கடந்துருவோம். ஒரு வருஷம் இருந்தவங்களுக்கு கூட அந்த கஷ்டம்லாம் தெரியாது. ஒரு வருஷம் 10 வருஷம் இருக்கவங்களுக்கு கஷ்டமே கிடையாது. இங்க வந்து புதுசா காலை வைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க இங்க வந்து ஒரு 10 நாள் தாண்டறதே கஷ்டம். அந்த இதை சர்வே பண்ணி போறாங்க, அதே பெரிய கஷ்டம். நம்ம நாட்டுக்கும் இதுக்கும் குறைஞ்சது 2.5 மணி நேரம் டிஃப்ரெண்ட் ஆகும். நம்ம நாட்டை, அதாவது நம்ம நாட்டு டைமிங்கோட இங்க வந்து கூட டைம் வந்து நம்ம நாடு வந்து கூட போகும், ஒரு 2.5 மணி நேரம் கூட போகும். அப்ப நம்ம வந்து ஒரு 26 வருஷம் 27 வருஷமா வளர்ந்த டைமிங் வந்து ஒரு டைமிங் இருக்கு. இங்க வந்து நம்ம இருக்கிற டைமிங் வந்து ஒரு டைமிங், அது செட் ஆகுறது நமக்கு பெரிய விஷயமே. நம்ம அங்க 5 மணிக்கு வந்து நம்ம ஊர் டயத்துக்கு 7:30 7 8 மணி ஆயிரும். நம்ம காலைல அங்க 6 மணி 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு நம்ம 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு வேலைக்கு பண்றோம் ஆளுங்க. இங்க வந்து நம்ம 5 மணிக்கு நம்ம ஊர் டயத்துக்கு இது பண்றப்ப நம்ம உடம்பு வந்து அதுக்கு தான் பழகி இருக்கும். அந்த டயத்துக்கு தான் பசிக்கும், அந்த டயத்துக்கு அது ஒண்ணு. அது ரொம்ப அதை கடந்து போறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்ம இதை கடக்குறதும் சரி, இந்த நாட்டுல இருந்து நம்மளுக்கு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கூட கொடுக்கறதும் சரி, அதெல்லாம் அவங்களுக்கு அதெல்லாம் செட்டே ஆகாது. அது பத்தவும் பத்தாது. அது 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினாலும் இதை கடந்து போறதுக்கு பத்தவே பத்தாது.
உங்க டியூட்டி எத்தனை மணிக்கு முடியும்? எத்தனை மணிக்கு முடிஞ்சு நீங்க எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வர்றீங்க? போன்ல எப்படி பண்ணுவீங்க ஊருக்கு?
எங்களோட டியூட்டி வந்து காலைல 6 மணிக்கு நாங்கள் வந்து ரூம் விட்டு வண்டியில ஏறணும். எங்களோட டியூட்டி வந்து காலைல 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். அப்போ நாங்கள் 6 மணிக்கு ஏறினா காலைல இங்கே 5 மணிக்கு தான் நாங்கள் எந்திரிச்சு ரெடி ஆகும். 5 மணிக்கு எந்திரிச்சு ரெடி ஆகும் அப்படின்னாச்சுன்னா நம்ம ஊர்ல 7:30 ஆகும். அந்த 5 மணி டயத்துல அவங்க 7:30 ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கால் பண்ணுவாங்க. அந்த டயத்துல நம்ம தூங்கி கிடப்போம், நம்ம போன் எடுக்க முடியாது. சாயந்தரம் வந்தாச்சு, சரி சாயந்தரமாவது பேசுவோம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா சாயந்தரம் நாங்கள் ரூம் போடுறதுக்கு 8 மணி ஆயிடும். அந்த டயத்துல அவங்களுக்கு கால் பண்ணியாச்சுன்னா அங்கே 10:30 11 மணி ஆயிடும். ஏன்னா நாங்கள் தூங்கிட்டா நேரத்துக்கு கால் பண்ற, நாங்க எப்படி எந்திரிச்சு பேசுறது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்மளும் அவங்ககிட்ட பேச முடியாம அவங்களும் நம்மகிட்ட பேச முடியாம இது பண்ண இந்த வெள்ளிக்கிழமைக்காக தான் எல்லாத்துக்குமே உட்காந்துருக்கோம். இந்த ஒரு நாள் லீவுக்காக தான் சரி இந்த டயத்துல வீட்டுல பேசிடலாம், இன்னைக்கு பேசிடலாம் அப்படின்ட்டு. வெள்ளிக்கிழமை பார்த்தாச்சுன்னா இன்னைக்கு தான் தூங்குறதுக்கு நம்மளுக்கு டைம் கிடைக்கும். இன்னைக்கு ஒரு நாள் நம்ம சேர்த்து ஒரு 7 மணி வரைக்கும் தூக்கிட்டோம்னா நம்ம ஊர்ல மணி 10:30 11 மணி ஆகி போகுது. அவங்க ஒரு இடத்துல இந்த ஆள் அந்த ஆளுன்னுவாங்க. அது மணிக்கு பார்த்தாச்சுன்னா வேலை டைம் போகவே போகாது. இந்த வெள்ளிக்கிழமை டைம்ன்றது ஒரு நாள் ஒரு செகண்ட் மாதிரி ஓடிடும். இங்க பேசுறது வீட்டுல பேசிக்கிட்டே இருப்போம். வீட்டுல ஒரு 2 நாள் 3 நாள் பேசுவோம், அவ்வளவுதான் டைம் அப்படியே முடிஞ்சுட்டு ஓடிடும். இது ஒரு பெரிய இதா இருக்கு, பெரிய ஒரு கஷ்டமான சவால்.
சவாலா இருக்குல்ல.
இதுதான் பெரிய சவால். நாங்க எதிர்கொள்ற சவாலே இந்த சவால் தான்.
இப்ப வெளிநாட்டுக்கு வரோம்னு சொல்லி வந்துட்டீங்க, வந்த பிறகு உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கும். புதுசா வெளிநாட்டுக்கு வர நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க உங்க அனுபவத்தை வச்சு?
புதுசா வெளிநாட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பா வந்து நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க போயிட்டாங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க போயிட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சுதான் ஃபாரின் நம்ம போகணும் அப்படிலாம் நினைச்சு வராதீங்க. ஒரு தடவை ஃபாரின் வரணும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சுன்னா நல்லா ஒரு தடவை ஃபாரின் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க கிட்ட நல்லா கேட்டுக்கோங்க. அங்கே என்ன மாதிரி இருக்கும், என்ன சூழ்நிலை இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்றத கேட்டுக்கோங்க. கிளைமேட் வந்து கண்டிப்பா டிஃபரெண்ட் ஆகும், ரொம்ப டிஃபர் ஆகும். அந்த டிஃபருக்கு தகுந்த மாதிரிக்கு நம்மளோட உடல் சூழ்நிலை வந்து டக்குன்னு ஏற்றுக்கிறாரு. ஒரு மாசம் 2 மாசம் பழகிறதுக்கு டைம் ஆகும். அதுக்கு நம்ம உடம்புக்கான அந்த காய்ச்சலோ இதெல்லாம் வரும். அதுக்கு தேவையான அந்த ஒரு மாசத்துக்கு தேவையான ஒரு 2 மாசத்துக்கு தேவையான மருந்து இதெல்லாம் கண்டிப்பா கொண்டு வந்துருங்க. அது மாதிரிக்கு கொஞ்சம் பைசா இதெல்லாம் நம்ம செலவு பண்றதுக்கான பைசா கொஞ்சம் எடுத்துட்டு வந்துருங்க. ரெண்டாவது, இவங்க போயிட்டாங்க அதனால நம்ம போவோம் அப்படின்னு நினைச்சுலாம் நீங்க வந்துடாதீங்க. இங்க ஃபாரின் வரணும் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பா ஒரு மனபலம் வேணும். அந்த மனபலம் இருந்தா மட்டும்தான் ஃபாரின்ல நீங்க சர்வேவே பண்ண முடியும். மனபலம் இல்லைன்னா இந்த ஃபாரின்ல நீங்க சர்வேவே பண்ண முடியாது.
எனக்கு என்னன்னா ஒரு நல்ல கம்பெனியா பார்த்து ஏறணும் தான். ஏன்னா இப்ப இந்த சப் கான்ட்ராக்ட் எல்லாம் கூட்டிட்டு வந்து எதோ வேலை கொடுத்து ஏதோ என்னென்ன மாதிரியோ பண்றாங்க. நாம வந்து நாமளும் சப் கான்ட்ராக்ட் தான் வந்திருக்கோம். ஆனாலும் எங்களுக்கும் கொஞ்சம் இப்போ வந்து ஒரு 2-3 மாசம் தான் ஆயிருக்கு. அதனால வந்து இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் கொஞ்சம் எங்களுக்கு நம்ம இந்தியாவில் இருக்கிற ஆளுங்க ஆனதுனால நமக்கு வந்து பெரிய பிரச்சனையா இல்லைன்னு நினைக்கிறேன். வேற வேற ஒரு ஸ்டேட்ல இருக்கிற அவங்களெல்லாம் நம்ம ஒரு பிஹேவியர் வந்து கொஞ்சம் ஒரு ரிஸ்க கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கு. அதனாலதான் சொல்றோம், மேக்சிமம் வந்து எல்லாம் நல்ல கம்பெனியா பார்த்து ஏறுங்க. இங்க வந்து சேலரி டைரக்டா ஏறுங்க.
டைரக்டா
சப் கான்ட்ராக்ட் மேக்சிமம்
மெயின் ஏஜென்சி மூலியமா வரையணும்.
உருவாக்கிட்டு இங்க வாங்க. அதுக்கப்புறம் வந்து கரெக்டா வந்து அவங்க கிட்ட சேலரி எவ்வளோ மேக்சிமமா இங்க வந்து ஸ்டார்டிங் வேலையே தெரியாதவங்க வந்தாலும் இங்க இந்த கண்ட்ரி கொடுக்கறது மேக்சிமம் வந்து 1700ல இருந்து 2000 ரூபாய் வரைக்கும் பேசிக் சேலரி. அது வந்து இவங்க கிட்ட நாம கேட்டு வாங்கணும். அங்கிருந்து வரும்போதே நம்ம சொல்லிட்டு தான் இங்க வரணும். இல்லைன்னா இங்க வந்துட்டு அவங்க அவ்வளவு கொடுக்கல, இவங்க இவ்வளவு கொடுக்கலன்னு நம்ம அவங்க கிட்ட பேசக்கூடாது, பேச முடியாது. அதனால வந்து எல்லாமே கரெக்டா பேசி அவங்க கிட்ட இந்த விசா அதெல்லாமே கரெக்டா பார்த்து எல்லாமே பண்ணிட்டு தான் ஏறணும். அதுக்கப்புறம் இவங்க டிக்கெட் எடுத்து கொடுப்போம் அந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இங்க வரக்கூடாது. இது எல்லாமே சப் கான்ட்ராக்டோட நான் சொல்லிட்டு இருக்கோம். கம்பெனியா இருந்தா எல்லாமே அங்கதான் அப்ரூவ் பண்ணிட்டு இருக்கு. அப்போ நீங்க மேக்சிமம் எல்லாமே பார்த்து வாங்க. அதுதான் நாம சொல்றோம். நல்ல கண்ட்ரி தான், காசு சம்பாதிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இது நல்ல ஒரு இந்த இடம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். நம்ம செலவு எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் இந்த ஊர்ல நாம வாழ முடியும். நம்ம இந்தியா மாதிரி இங்க வந்து வாழ முடியாது. ஆனா பெனிஃபிட் ரொம்ப இருக்கு இந்த இடத்துக்கு.
உங்களுக்கு வந்து இங்க வந்திருக்கீங்களா, இங்க எவ்வளவு செலவாகுது மாசத்துக்கு? சர்வே பண்ண முடியுதா இல்ல எதிர்பார்த்தது அதிகமா செலவாகுதா?
இல்லை, நாங்கள் எதிர்பார்த்ததை விட கண்டிப்பாக அதிகமாக தான் செலவாகுது. நம்ம வந்துட்டு இங்கே கொடுக்குற பைசா வந்துட்டு இவங்களுக்கு வந்து ஓகே. ஆனால் நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கோம்னா, நம்ம வந்து இப்போ அவங்க வந்து ஒரு 1500 ரியால் கொடுக்குறாங்கன்னா நான் நம்ம நாட்டு காசு தான் கணக்கு பண்ணியிருக்கோம். சரி, ஒரு 30,000 ரூபா வீட்டுக்கு இது பண்ணலாம், அதில் வந்து ஒரு 10,000 ரூபா செலவு எடுத்து வச்சுட்டு கூட ஒரு 20,000 ரூபா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுலாம் அப்படி தான் நினைப்போம். ஆனால் இங்கே வந்துட்டு பார்த்தாச்சுன்னா ஒரு நார்மலாக ஒரு சாப்பாடு ஒரு கப்சா சாப்பிட்டோம்னா கூட கப்சா வந்து 10 ரூபா ஆகும், 12 ரூபா ஆகும். அதனால நம்ம நாட்டு காசு கணக்கு பண்ணி நம்ம பார்த்தோம் அப்படின்னாச்சுன்னா அது ரொம்ப ஜாஸ்தியாகும். அந்த 12 ரூபா அப்படின்றது வந்துட்டு நம்ம நாட்டு காசுக்கு வந்துட்டு பார்த்தா 500 ரூபா 600 ரூபா அந்த மாதிரி ஆகும். ஐயோ, இது இருந்துச்சுன்னா நம்ம 3 நாளைக்கு நம்ம இங்கேயே சமைச்சு சாப்பிட்டுலாம் ரூம்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதாகும். கண்டிப்பா பைசா தான் கொஞ்சம் கூடுதலா செலவாகுது. நம்ம நாட்டுக்கு இது கூடுதலா செலவாகுது. நம்ம நாட்டுல பண்ற சர்வே பொருளாதாரத்துக்கும் இங்க இருக்கிறதுக்கும் கொஞ்சம் டிஃபர் தான் ஆகுது, கூடுதலா செலவாகுது.
இல்ல ஒரு அப்ராக்சிமேட்டா உங்களுக்கு ஒரு மாசம் எவ்வளவு ரியல் செலவாகுது?
மேக்ஸிமம் பார்த்தாச்சுன்னா எனக்கு இங்க வந்து மாசம் ஒரு 400 ரியால்கிட்ட செலவாகுது. இதே மாதிரி நாங்கள் 4 பேர் இருக்கோம், 4 பேர்த்துக்குமே 400 400 ரியால் நாங்கள் மொத்தமாக தான் போட்டு தான் மிஸ் பண்றோம். அப்படின்னு பார்த்தாச்சுன்னா எங்க 4 பேர்த்துக்கு சேர்த்து ஒரு 1300 ரியால்கிட்ட மாசம் செலவாயிடுது. அதே நம்ம நாட்டு காசுக்கு குறைஞ்சது ஒரு 30 ரூபா 40,000 ரூபாய்க்கிட்ட சாப்பாட்டுக்கு மட்டுமே. இது வந்து வேற எந்த இதுக்குமே, இது வேற அத்தியாவசிய தேவை செலவெல்லாம் எதுவும் கிடையாது. சாப்பாட்டுக்கு மட்டுமே 40,000.
இல்ல, ரீசார்ஜ் எல்லாம் சேர்த்து ஒரு ஆளுக்கு ஆவரேஜ் எவ்வளவு இருக்கு?
ரீசார்ஜ் எல்லாமே சேர்த்து ஒரு ஆளுக்கு ஆவரேஜா எங்களுக்கு 400 ரியால் செலவாகுது. ஒரு ஆளுக்கு 400 ரியால், 450 ரியால் செலவாகுது.